அகத்தில் பூக்கும் ஆத்ம மலரின் அனுபவ சாரல் இது. ஆத்ம மலரின் அனுபவ சாரல், அனுபவ சாரல். இதில் நனைந்து மகிழ்வோம் வாருங்கள். மனித வாழ்வின் லட்சியமடைய ராஜயோகம் எனும் பொக்கிஷம், மனித மனதில் மண்டி கிடக்கும் இருளை அகற்றும் மந்திரம். அந்த மந்திரத்தால் ஒளியேற்றிய சில மாந்தர்தம் அனுபவ சுரங்கம் உங்கள் உள்ளம் தேடி அந்த வெள்ளம் பாயும் அற்புத தருணம், அற்புத தருணம், அற்புத தருணம். ஆ.
ஓம் சாந்தி. என்னுடைய பேர் வந்து சிவசுப்பிரமணியம். என்னுடைய ஊர் வந்து திருச்சி. இந்த பிரம்மாகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வவித்யாலயத்தில் முப்பத்தி ரெண்டு வருடங்களாக இந்த ராஜயோக தியானம் பயின்றுட்டுருக்கேன். எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே இந்த ராஜயோக தியானம் பயின்று பயன்பெற்றுட்ருக்கோம். எனக்கு இந்த ஞானத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நிறைய தேடுதல் இருந்தது. ஒரு நிரந்தரமான அமைதி, சாந்தி, திருப்தி இதை நான் அனுபவம் பண்ணணும்னு சொல்லி தேடிட்டே இருந்தேன். அப்போ திடீர்னு ஒரு நண்பர் மூலமாக எனக்கு இந்த அறிமுகம் கிடைச்சிது. எப்போ முதல் நாள் இந்த அறிமுகம் கிடைச்சதோ எனக்கு, அதிலிருந்து இந்த தீவிரமாக இந்த ராஜயோக தியானத்தை கற்றுக்கொள்ள ஈடு ஆரம்பிச்சிட்டேன். அதிலிருந்து தொடர்ந்து முப்பத்தி ரெண்டு வருடங்களாக நானும் என் குடும்பமும் இந்த ராஜயோக தியானத்தை கற்றுட்டு வரோம். உலகத்தில் இன்னைக்கு மனிதர்கள் பார்த்தோன்னா உடல் ஆரோக்கியத்துக்காக நம்ம நிறைய பணம், பொருள் இதெல்லாம் செலவு பண்ணுறோம். முழுமையான ஆரோக்கியம் கிடைச்சிருக்கான்னா இல்லை. காரணம் என்னன்னா மன ரீதியான ஆரோக்கியம் நமக்கு இல்லை. அந்த ஆரோக்கியத்தை, மனதிற்கான ஆரோக்கியத்தை இந்த பிரம்மாகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வவித்யாலயத்தின் மூலமாக பயின்றேன். எப்படி நம்ம மனசை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது அப்படிங்கிறது ஆரம்பத்திலிருந்து எனக்கு கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தாங்க. எதை நான் தேடிக்கிட்டு இருந்தேனோ அது எனக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிற அந்த சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் எனக்கு இருந்தது. அப்போ உடல் ரீதியான நோய்களுக்கு, பிரச்சனைகளுக்கு நம்ம வந்து ஒரு டாக்டரையோ அல்லது உடல் அபியாசமோ எக்ஸசைஸோ அது மாதிரி நம்ம செய்து உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறோம், மேம்படுத்துகிறோம். ஆனால் மன ரீதியான ஒரு ஆரோக்கியத்துக்கு நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, இந்த மன ரீதியான ஆரோக்கியத்துக்கு நாம் யாரெல்லாம் பார்க்குறோமோ என்னுடைய சகோதரன் அப்படிங்கிற உள் உணர்வோட நம்ம பார்க்கணும். மற்றவர்கள்ட்ட என்ன தீய குணங்கள், தீய பழக்க வழக்கங்கள், தீய செயல்கள் இருக்கோ அதை நாம் எப்போ ப விடுறோமோ அப்போ அவங்களுக்கும் நமக்கும் உள்ள ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை நம்ம வளர்க்க முடியும். நாம் எல்லோரும் யாரை பார்க்குறோமோ, யார்கிட்ட பழகுறோமோ அவங்களோட உண்மையான அன்போட என்னுடைய சகோதரன் அப்படின்னு அவங்கள ஏற்றுக்கிட்டு அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய தீய குணங்கள், தீய பழக்க வழக்கங்கள், தீய செயல்களை நம்ம பார்க்காம ஒரு உண்மையான உள் உணர்வோட என்னுடைய சகோதரனை நான் பார்க்குறேன், சகோதர ஆத்மாவோட நான் பழகுறேன், சகோதரனோட நான் பேசுகிறேன் அப்படிங்கிற அந்த உள் உணர்வை இங்கே என்னால் வளர்க்க முடிஞ்சுது. அதன் மூலமாக எனது மன வலிமை அதிகமானது. மனதில் ஒவ்வொரு மனிதனுக்கும் நம்மகிட்ட நிறைய தீய குணங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு கோபம் இருக்குது, பேராசை இருக்குது, அகங்காரம் இருக்குது, பற்றுதல் இருக்குது, பொய் சொல்கிறாங்க, திருடுறாங்க, ஏமாத்துறாங்க. இந்த குணங்கள் ஒவ்வொரு மனுஷன்ட்ட ஏதாவது ஒன்று இருக்குது. இதில் என்னிடம் ஏற்கனவே இருந்தது கோபம். அதிகமான கோபம் வரும். ஆனால் என்னுடைய என்னுடைய அடிப்படையான குணம் வந்து சத்தியமாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும். யாராவது ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம் பொய் சொல்லி ஏமாத்துனாங்கன்னா பிடிக்காது, உடனே கோபம் வந்துடும். அந்த கோபத்தினால நிறைய விஷயங்களை நான் இழந்திருக்கிறேன். நிறைய விரோதிகளை நான் வளர்த்துட்டேன். நான் நான் சத்தியமாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மற்றவர்கள் மீது நான் கோபப்பட்டு அவர்களை வெறுத்து நிறைய எதிரிகளை நான் வளர்த்துக்கிட்டேன். அப்போ எப்போ இந்த கோபத்தை நான் விட்டேனோ, இந்த ராஜயோக தியானத்தின் மூலமாக என்ன பயின்றேனோ அதை நான் நடைமுறை வாழ்க்கையில் அப்ளை பண்ணி இந்த கோபத்தை நான் விட்டேன். அதிலிருந்து ஒரு நிரந்தரமான அமைதி, ஒரு மன ஆரோக்கியம், தீர்மானிக்கக்கூடிய சக்தி, எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சக்தி, எல்லோருடையும் நண்பர்களாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய சக்தி, இது தானாகவே என்னுடைய வாழ்க்கையில் வந்துருச்சு. என்னை பின்பற்றி என்னுடைய குடும்பத்தில் மனைவி, பிள்ளைகள் எல்லோருமே இதை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க. எனக்குள்ளே எப்படி மாற்றம் வந்தது அப்படிங்கிறத அவங்க ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பித்த உடனே அவங்களும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே இந்த ஞானத்தில் இருக்கிறதுனால, இந்த தியானத்தை பயில்றதுனால குடும்பத்தில் ஒரு நல்ல மகிழ்ச்சி, எல்லோரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு சுபாவ சம்ஸ்காரம் எல்லாமே ஈஸியாக வந்துருச்சு. அப்போ பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கான்சன்ட்ரேஷன் பவர், எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவம், இது எல்லாமே வந்துருச்சு. இதனால் நாங்கள் எல்லோருமே மிகவும் சந்தோஷமாக இருக்கிறோம். இந்த நீண்ட நாள் இந்த பயிற்சியை நான் பயின்றதுனால நான் பயின்றதை மற்றவங்களுக்கு யாருக்காவது நான் மற்றவங்களுக்கு இந்த சேவையை நான் செய்யணுங்கிறதுக்காக எங்களுடைய வீட்டிலே வந்து இந்த தியான நிலையத்தை நாங்கள் திருச்சியில் கே கே நகர் பகுதியில் ஆரம்பித்தோம். அங்கே ஏறக்குறைய இருபது வருஷமாக இதை நாங்கள் நடத்திட்டு வரோம். நாங்கள் பலனடைஞ்சது இல்லாமல் நிறைய சகோதர சகோதரிகள் இந்த ஞானத்தை வந்து எங்களுடைய கிளை நிலையத்திலே வந்து பயின்று மிகவும் பயனடைகிறாங்க. இதன் மூலமாக எங்களுக்கும் ஒரு மன மகிழ்ச்சி, மற்றவர்களையும் இந்த தியானத்தை பயில வச்சு அவங்களும் மாறினதுனால எங்களுக்கு ரொம்ப, அதாவது வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு ஆனந்தமும் மகிழ்ச்சியும் திருப்தியும் ஏற்பட்டது. நாங்கள் என்ன பலனடைஞ்சோமோ அதை அந்த சகோதர சகோதரர்களும் பலனடைஞ்சு நல்ல மாற்றத்தை அவர்களுக்குள்ள ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அவர்களுக்குள்ளேயும் அவர்களுடைய குடும்பத்திலையும் சுற்றுப்புற சூழல்லையும் நல்ல மாற்றத்தை அவங்க அனுபவம் பண்ணுறதை நாங்களும் பார்க்குறோம். இதை நீங்கள் எல்லோருமே இந்த ராஜயோக தியானத்தை பயின்று எங்களை எப்படி நாங்கள் எப்படி இந்த தியானத்தை கற்றுக்கிட்டு பலனடைஞ்சோமோ அதே மாதிரி நீங்களும் பலனடையணும்னு சொல்லி நாங்கள் அன்போடு கேட்டுக்கிறோம். ஓம் சாந்தி.